மின் கட்டண உயர்வை கண்டித்து தேமுதிகவினர் கண்களில் கருப்பு துணியை கட்டிக்கொண்டு நூதன முறையில் ஆர்ப்பாட்டம்.
புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் நல்லாசியுடன் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பேற்று
புதுக்கோட்டையில் வடக்கு தேமுதிக சார்பில் மின் கட்டண உயர்வு, நியாய விலை கடைகளில் அத்தியாவசிய பொருட்களின் கட்டுப்பாடு மற்றும் தமிழக விவசாயிகளை அழித்திடும் நோக்கில் காவிரியில் நமக்கு உரிய பங்கினை பெற்றுத்தராத அரசை கண்டித்து தேமுதிக வடக்கு மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் புதுக்கோட்டை நகரச் செயலாளர் பரமஜோதி முன்னிலையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கண்களில் கருப்பு துணியை கட்டிக்கொண்டு நூதன முறையில் ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. இதில் ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இங்கே நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட செயலாளர் அருமை அவர்களுக்கும், அனைத்து ஒன்றிய கழக செயலாளர்களுக்கும், அணி நிர்வாகிகளுக்கும், கேப்டனி அன்பு தொண்டர்களுக்கும், ஊடகத்துறையை சார்ந்தவர்களுக்கும், பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை என்பவர்களுக்கும், இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று ஏறத்தாழ மூன்றரை ஆண்டுகள் ஆகிவிட்டது. பல்வேறு வாக்குறுதிகளை இந்த மக்களிடத்திலே சொல்லி ஆட்சி பொறுப்பிற்கு வந்தார்கள். அவர்கள் சொல்வார்கள், மாதாந்திர மின் கணக்கீடு செய்து மின் கட்டண சுமையை குறைப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் அதை அவர்கள் செய்யவில்லை. அதற்கு மாற்றாக அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து மூன்று முறை மின் கட்டணத்தை உயர்த்தி சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள்.
கந்தர்வகோட்டை தெற்கு ஒன்றிய செயலாளருக்கு நன்றி கூறி, அடுத்ததாக குண்டண்டார் கோவில் மேற்கு ஒன்றிய செயலாளர் அருமை சகோதரர் தம்பி பழனி பள்ளத்துப்பட்டி பழனிசாமி அவர்கள் கண்டன உரையாற்றுமாறு இரண்டு நிமிடம் கண்டன உரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மங்காத புகழ் என்று சங்கே முழங்கு என்ற இயக்கத்தோடு இயன்றதை செய்வோம் இல்லாதவர்கள் என்ற தாரக மந்திரத்தின் அடிப்படையில் எங்களது அன்பு தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் இருக்கும் திசை வணங்கி எங்களது பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் எடுத்து பொதுமக்களின் ஒட்டுமொத்த எதை எடுத்தாலும் சரி, கரண்ட் பில்லு மட்டுமல்ல, தமிழகத்திலே இருக்கக்கூடிய அத்துணை துறைகளிலுமே ஊழல், லஞ்சம் இது தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இப்ப தமிழ்நாடு முழுவதும் அத்துணை கட்சிக்காரர்களும் சரி, இப்ப தேமுதிக வந்து தமிழகம் முழுவதும் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் மின் கட்டண உயர்வு எடுத்து ஆக இந்நேரம்லாம் அவங்க அரசாங்கத்தை காலி பண்ணிட்டு அவங்களே வெளியில போயிருக்கலாம். இவ்வளவு இவ்வளவு கெட்ட பேர் எடுக்கிறதுக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சு. தேன் பறிப்பு, கள்ளச்சாராயம், முக்கியமா கள்ளச்சாராயம் தான் தெரிஞ்சு போச்சு. இத்தனை இதுக்கு அகலுங்களுக்கு இடையில இவங்க ஆட்சி நடத்துறதுக்கு கண்டிப்பாக
நல்லாசியோடு இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியிலே இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் சூட்கேஸ் வாங்குவதை மட்டும் உயிரென நினைத்து மக்களை எல்லாம் வாட்டி வைத்துக் கொண்டிருக்கின்ற திமுக அரசை தட்டி கேட்க தகுதியில்லாத இயக்கமாக இன்றைக்கு கூட்டணிகளில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழக மக்களுக்காக போராடி கொண்டிருக்கின்ற இருக்கக்கூடிய ஒரு உத்தம தலைவி எங்கள் அன்னியார் அவர்கள். பன்னெண்டு கட்சி இருக்கு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்கை சாத்தணும்னு நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். இளைஞர்கள் செத்துக் கொண்டிருக்கிறார்கள். வருடத்திற்கு மூணு லட்சம் இளைஞர்கள் எதிர்கொடுத்துக் கொண்டிருக்கிறது. அதை போன்று பார்த்தீங்கன்னா போராடக்கூடிய ஒரு இயக்கம் தான் கம்யூனிஸ்ட் கட்சி. நான் ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சொல்கிறது? டாஸ்மார்க்கிலே வேலை பார்ப்பவர்களுக்கு வேலை நிரந்தரம் செய்ய வேண்டும், அவர்களுக்கு வந்து ஊதியம் அதிகம் கொடுக்க வேண்டும். அட மானம் கட்டவங்களா, அவங்களை வேற ஒரு திட்டத்தில் போடுங்களா, வேற ஒரு திட்டத்துக்கு அவர்களுக்கு கேளுங்கள், போராடுங்கள், நாங்களும் சேர்ந்து வர்றோம். இந்த டாஸ்மார்க்கில் அவர்களுக்கு வேலை கொடுத்தா தானா? தமிழ்நாட்டில் வேலை இல்லையா? உண்மையிலே சொல்லுகின்றேன், இந்த இயக்கம் கெட்டு போடு போவதற்கு காரணம் இந்த திமுகவில் இரண்டு சீட்டுக்காகவும் மூன்று சீட்டுக்காகவும் அவரிடத்திலே முண்டி மண்டி போட்டு சூட்கேஸ்க்காக அலைகின்ற மதிமுகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் வலது இடதாக இருக்கட்டும், பிசிகாவாக இருக்கட்டும், உண்மையிலே உங்களுக்கு மானம் இருந்தால் இதோடு திருந்தி மக்களை வாழுவதற்கான கடமையை நீங்கள் நிறைவேற்றுங்கள் ஒன்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
மின்கட்டண உயர்வை உயர்த்திய திராவிட முன்னேற்ற கழக ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம், இது தேமுதிக ஆர்ப்பாட்டம். மக்கள் மனதில் என்றும் வாழும், மக்கள் மனதில் என்றும் வாழும் கேப்டன் ஆசில் ஆர்ப்பாட்டம், கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம். மின்கட்டண உயர்வை வாபஸ் வாங்க, மின்கட்டண உயர்வை வாபஸ் வாங்க. தேமுதிக ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம். தேமுதிக பொதுச் செயலாளர் அன்னியார் தலைமையில் ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, மின் கட்டண உயர்வை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, மின் கட்டண உயர்வை வாபஸ் வாங்கு. தினம் தினம் செத்து பிழைத்த குடும்பம் நடத்தும் சம்சாரம், சம்சாரத்தின் உயிர் போகுது. தமிழ்நாடு மின்சார கட்டணம் உயருது. சம்சாரம் உயர்த்தியாச்சு, குடிநீர் கட்டணம் உயர்த்தியாச்சு, பால் விலையும் உயர்த்தியாச்சு, பால் விலையும் உயர்த்தியாச்சு.